Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கும் துரோகங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கு எதிராக நடந்த சூழ்ச்சிகளையும் சதிகளையும் நான் அறிந்து தான் இருக்கின்றேன். இந்த சூழலில் உன்னால் எதையும் செய்ய முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் உன் சாயப்பாவால் எதையும் செய்ய முடியும் என்பதை மறந்து விடாதே. பல சமயங்களில் உனக்காக உன்னால் நியாயம் கேட்க முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் உனக்காக உன் சாயப்பா யாரிடமும் என்ன வேண்டுமானாலும் நியாயத்தை கேட்டு நிற்பேன். உனக்கான நியாயத்தை உனக்கு பெற்றும் தருவேன். இந்த நம்பிக்கையை நீ ஒரு பொழுதும் கைவிட்டு விடாதே. உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். நீ அழாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதாக சமம். சம்பாத்தியம் மட்டுமே வாழ்க்கை இல்லை. சம்பாதித்த பணத்தில் சந்தோஷமாக இருப்பதே வாழ்க்கை. சந்தோஷம் என்பது தானாக வருவதில்லை, நமக்காக நாமாகத்தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். நீ வாழும் விதத்தில் சந்தோஷம் இல்லை, வாழும் விதத்தில் தான் சந்தோஷம் இருக்கின்றது. சவாலான நாட்களை சந்தித்தால்தான் சந்தோஷமான நாட்களை அடைய முடியும். இப்பொழுது நீ சந்தித்தது சவாலான நாட்கள். இனிமேல் நீ சந்திக்கப் போவது சந்தோஷமான நாட்கள். தவறுகளை எல்லாம் செய்துவிட்டு தப்பித்துக் கொண்டிருக்கிறாயே, சாயப்பா என்று தானே குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, தவறுகளை செய்பவர்கள் எப்பொழுதும் தப்பிக்க முடியாது. மனிதர்களிடம் இருந்தும் சூழ்நிலைகளில் இருந்தும் சில சமயம் கடவுளிடம் இருந்துமே கூட அவர்கள் தப்பிக்க முயலலாம். ஆனால் கர்மாவில் இருந்து அவர்கள் தப்பிவிட இயலுமா? கர்மா தான் ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு நிமிடமும் கண்காணித்து கொண்டே வருகிறது. சாயப்பா இல்லை, எந்த தவறும் செய்யாத நான் தான் கர்மா கர்மா என்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். எல்லா தவறும் என் கண்முன்னே செய்பவர்கள் நன்றாகத்தானே இருக்கின்றார்கள். அவர்கள் எந்த கர்மாவையும் சுமப்பதாக தெரியவில்லையே என்று தானே நீ வருந்துகின்றாய். நீ செய்த தவறுகள் சிறிதாக இருப்பின் அவ்வப்போது அதற்கான தண்டனைகள் வழங்கப்பட்டுவிடும். தண்டனைகள் வழங்கப்படுவதன் மூலமும் உன் கர்மாவும் தவறும் அப்பொழுதே மன்னித்து மறக்கப்படும். ஆனால் தவறுகள் பெரிதாக செய்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த கர்மாக்களின் விளைவு மிகவும் மோசமானதாக இருக்கும்.
பெரிய குற்றங்களுக்கு தண்டனைகள் பொறுத்துதானே தரப்படும். அதுபோலத்தான் அவர்களின் கர்மாக்கள் அனுபவிக்கும் காலம் என்பது மிக கொடூரமானதாக இருக்கும். அதுவரையில் இவர்கள் ஆடட்டும் என்று இறைவன் வேடிக்கை பார்க்கிறான். இதை பற்றியெல்லாம் நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். எனது தீர்ப்பு எப்பொழுதும் சரியானதாக இருக்கும். அவர்களுக்கான தண்டனை நிச்சயம் கிடைக்கும். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நிம்மதியாக இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.